டி.எஸ்.எஸ்.மணி சார், நிகழ்ச்சி நான் உங்ககிட்ட இருந்தே தொடங்குறேன். தவெகவினுடைய விஜய் ஒரு அரசியல் சக்தியாக மாறிவிட்டார் அப்படின்ற கருத்தை காங்கிரஸ் நிர்வாகி பிரவீன் சக்கரவர்த்தி சொல்றார். இதற்கு நேர் எதிரே இன்றைய நிகழ்வுன்றது பாமகவும் அதிமுகவும் அதிகாரப்பூர்வமாக கூட்டணிக்குள்ள வந்துட்டாங்க. தொகுதி எவ்வளவு பிரிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்றத பத்தி கூட நாங்கள் முடிவு பண்ணிட்டோம், விரைவில் அறிவிப்போம்னு சொல்லிட்டு டெல்லி சென்றிருக்கிறார் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி.
சென்றிருக்கிறார், செல்ல போகிறார் என்ற செய்தி.
9 மணிக்கு இல்லை 9 மணிக்கு சந்திக்க போறார், கிளம்பிட்டார். 9 மணிக்கு வந்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்திக்க இருக்கிறார். இப்போ கூட்டணி நெருக்கடி யாருக்கு உருவாகிறது? காங்கிரஸ் கட்சி திமுகவோடு அந்த ஒரு பிணக்கு உருவாயிருக்குதா? ஒரு பக்கம் மெகா கூட்டணியை கட்டமைக்கக்கூடிய முயற்சியில் அதிமுக இருக்குதா? எப்படி புரிஞ்சுக்கிறது இதை?
இல்லை, நீங்கள் கேட்கிற கேள்வி வந்து தவெக விஜய் அரசியல் சக்தியாக மாறிவிட்டார்னு பிரவீன் சக்கரவர்த்தி சொன்னது ஒரு சர்ச்சைக்குரிய செய்தி அல்லவே. அது ஒரு மதிப்பீடு. அந்த மதிப்பீடு யாரும் தமிழ்நாட்டில் மறுக்கலையே. உங்களுக்கு மறுக்கலை என்பதற்கு ஆதாரம் வேணும்னு சொன்னால், நேற்று வந்து திராவிட முன்னேற்ற கழக தலைவர் இது மண்டல பொறுப்பாளர்களை கூட்டியிருக்காரு. அந்த மண்டல பொறுப்பாளர்கள்ட்ட அவர் சொல்கிறாரு, அவர் இப்போ வெளிப்படையாக பெண்ணில் இருந்து வந்த ஆய்வுப்படி ஓவராலாக 18 விழுக்காடு தான் விஜய்க்கு போகும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அரசியல் சக்தியை ஏற்றுக்கிட்டார் தானே அர்த்தம். அவரை விட உங்களுக்கு யார் யாரை ஏற்றுக்கணும்னா, நீங்கள் யாருக்கு நெருக்கடினா ஆளுங்கட்சிக்கு தான் நெருக்கடி. அது மட்டும் இல்லாமல் இன்னொன்று நீங்கள் கவனிக்கணும், அதிமுக பாமக பாஜக கூட்டணியை என்று பொத்தாம்பதுவில் போட்டீங்க. அன்புமணியும் எடப்பாடியும் அந்த எடப்பாடி வீட்டில் சந்தித்ததை அதை நல்லா கவனிச்சிங்கன்னா, உத்து கவனிக்கணும். இப்பொழுதெல்லாம் வந்து நீங்கள் இந்த கூட்டணிகள் முழுமை பெறாத ஒரு கட்டத்தில் ஒவ்வொரு சொல்லையும் உத்து கவனிக்கணும். அவர் என்ன சொல்லியிருக்கார் அன்புமணி? அதிமுக கூட்டணியில் அதிமுக தலைமையில் நாங்கள் சேர்கிறோம் தான் சொல்லியிருக்கார். சமீபத்தில் ஒரு 4 நாட்கள் இங்கெல்லாம் 2 நாள் பவனி வந்தார் அமித்ஷான்னு ஒருத்தர். அது மட்டும் இல்லாமல் வந்து இங்கே வந்து நயினார் நாகேந்திரன் தொடங்கி முடித்தார். அதில் உங்களுக்கு என்ன சொன்னாங்க? தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்கும்னு சொன்னாங்க. மறுநாளே வந்து அதே நாளில் திருச்சியில் இவங்க சந்திக்கும் பொழுது அங்கே வந்து கள்ளக்குறிச்சியில் எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னார்? அதிமுகவினுடைய என்ன தனி மெஜாரிட்டியுடன் ஆட்சி அமைக்கும் அதிமுக ஆட்சி அமைக்கும் என்பதற்கும் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்பதற்கும் ஒரு வேறுபாடு இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ளப் போகிறோமா இல்லையா என்பது தான் எனக்கு கேள்வி.
இதுல என்ன வேறுபாடு நம்ம நுட்பமாக கவனிக்க வேண்டியது இருக்கு.
இதில் இதெல்லாம் வெளியிடை மலையாக இருக்குது, இதில் எப்படி விளக்கம் சொல்ல முடியும்?
அதிமுக தலைமையில் பாஜகவா, பாஜக தலைமையில் அதிமுகவா என்பது தானே.
அன்புமணி, டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அதிமுக தலைமையில் கூட்டணியில் சேர்ந்திருக்கோம்னு தானே சொல்றாரு.
அவர் தெளிவாக சொல்லிட்டாரு. அவர் மிக தெளிவாக இருக்கிறார் என்பதை அவர்கள் பக்கத்தில் இருந்தே செய்தி கிடைச்சிருச்சு. போதுமா? இதைத்தான் சொன்னார், வார்த்தைகளை கவனியுங்கள்னே சொல்லிட்டாங்க. அதனால் அதிமுக கூட்டணியில் பாஜக இருக்கு என்பதை எடப்பாடி சொல்லியிருக்கார் இவங்க சந்திப்புக்கு பிறகும். அது வந்து புரட்சி பாரதம் கூட தான் இருக்குது அதிமுக கூட்டணியில், அதுமாதிரி இருக்கலாம்ல. ஏன்னா போன முறை 20 தொகுதி கொடுத்ததற்கு 4 தொகுதியும் வெறும் அதிமுக தான் ஜெயிச்சாங்க என்று சொல்லும் அளவுக்கு வந்தது தானே பாஜக. அதனால் பாஜகவை வந்து ஒரு பெரிதாக, ஆனால் அதே நேரத்தில் திமுகவுக்கு என்ன கட்டாயம் இருக்குன்னு சொன்னால், இன்று மாலை திமுக ஆதரவு நாளேடலை, மாலை ஏட்டில் அமித்ஷா சொல்லித்தான் பாமகவை சேர்த்தார் எடப்பாடி. அமித்ஷா சொல்லித்தான் அன்புமணி எடப்பாடி வீட்டுக்கு வந்தார். புரியுதுங்களா? அதனால் ஒவ்வொன்றையும் முடிவு பண்ணுவது அமித்ஷா என்பதால் மீண்டும் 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 இங்கு வந்து தமிழ்நாட்டில் பாஜக என்றால் ஒரு எதிர்ப்பு உணர்வோ வெறுப்புணர்வோ இருக்கிறது, அதை பயன்படுத்துவது என்பது மட்டும்தான் இன்றைக்கு திமுகவினுடைய நிலைமையாக இருக்குது.
ஆனால் இன்னொரு பக்கம் காங்கிரஸ் கட்சியினுடைய ஒரு நிர்வாகி பிரவீன் சக்கரவர்த்தி விஜய் வலுப்பெற்றுட்டாரு, அரசியல் சக்தியாக மாறிட்டார் அப்படின்றப்போ திமுக காங்கிரஸ் கட்சியினுடைய கூட்டணிக்குள்ள ஒரு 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 சமாதானம் அல்லது ஒற்றுமை இல்லாத உணர்வு வருதுன்றது தானே புரியப்படுது. இன்னொரு பக்கம் பாஜக அதிமுக மட்டும்தான் இருந்த ஒரு அணின்னு சொல்லப்பட்டும் பொழுது பாமக ஒரு முக்கியமான அணியா மாறுறாங்க. ஒரு பக்கம் வலுவாக மாறுது, இன்னொரு பக்கம் பலகீனமா மாறுது.
இல்லை, மறுபடியும் நீங்கள் பாஜகலேருந்து தான் தொடங்குறீங்க, நான் அதிமுகலேருந்து தொடங்குறேன். நீங்கள் தமிழ்நாட்டின் யதார்த்தத்திலிருந்து நாமும் பேசணும் விஷயங்களை, என்ன மக்களுக்கு போய் சேருது. அதிமுக கூட்டணியில் பாஜக இருக்குதுன்னு சொன்னார் எடப்பாடி, அவ்வளோதான்.
இல்லை, நான் என்ன கேட்குறேன், இல்லை எனக்கு புரியுது எனக்கு.
அதிமுக கூட்டணியில் நான் சேர்கிறேன்னு சொன்னார் அன்புமணி.
ஆனால் இதில் நம்ம பார்க்க வேண்டியது விஷயம் என்னன்னா, என்டிஏ கூட்டணி வலுவாகிறது அல்லது அதிமுக கூட்டணி வச்சு,
நீங்கள் மறுபடியும் என்டிஏ கூட்டணின்னு ஒன்று தமிழ்நாட்டில் இருக்குன்னு எனக்கு தெரியாது.
சரி இல்லை அதிமுக வச்சுக்கலாம், அதிமுக கூட்டணி வலுவாகிறதுன்னு வச்சுக்கிட்டா காங்கிரஸ் கட்சியினுடைய அதிருப்தியை நம்ம எப்படி புரிஞ்சு, இது அதிருப்தியா எடுத்துக்க முடியுமா அல்லது வந்து கருத்தாக பார்க்க முடியுமா?
அதிருப்தியே இல்லைங்க, அவங்க திருப்தியாக இருக்காங்க. காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரை அவர்கள் திமுக கூட்டணியில் இன்று இருந்தாலும், இன்று நீங்கள் மாலையேடுகளையே பார்த்தாலும் அதுதானே கடைசியாக வந்த அச்சூடம், அதில் ரொம்ப தெளிவாக நீங்கள் சொல்கிற பிரவீன் சக்கரவர்த்தியினுடைய விளக்கங்களில் அவர் ஒன்றும் இப்படி வந்து புதுசாக ஆச்சரியமாக சொல்லலை, அரசியல் சக்தியாக விஜய் வளர்ந்திருக்கிறார் என்பதை அதில் ரொம்ப தெளிவாக நான் சந்தித்தேன், நாங்கள் என்னெல்லாம் பேசுகிறோம்னு எதுக்கு சொல்லணும் என்ற விஷயங்களையும் தெளிவாக சொல்கிறாரு. அதற்கு மட்டும் எதிர்ப்பில்லை. மாணிக் தாக்கூரும் ரொம்ப தெளிவாக சொல்கிறாரு இல்லையா? ஏன்னா தவெக வந்து உடன் நம்ம வந்து அதிகாரத்திலும் ஆட்சியிலும் பங்கு வேண்டும் என்ற நிலையில் அவரும் தெளிவாக சொல்கிறார். இதை வந்து காங்கிரஸ் கட்சிக்குள்ளே விசாரித்தா இதை எல்லோருமே இந்த 2 பேர் சொல்கிறதையும் ஆதரிக்கிறாங்க என்று தான் காங்கிரஸ் கட்சியில் சொல்கிறாங்க. இன்று மாலை ஏட்டு செய்திப்படி பெரம்பலூர் மாவட்ட காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் சுரேஷ் அவர் தெளிவாக செயற்குழுவில் திமுக கூட்டணி விட்டு வெளியே வர வேண்டும், தவெகவுடன் போக வேண்டும் என்றே சொன்னது வந்துருச்சு. இது மட்டும் இல்லாமல் காங்கிரஸ் கட்சியை வந்து ரொம்ப சாதாரணமாக எடை போட்டுக்கிட்டு, நானே இதே இடத்துல சொன்னேன், நாங்கள் எதிர்கட்சி தலைவராக இருந்துட்டு போகிறேன் அப்படின்னு ஸ்டாலின் கோபத்தில் சொன்னார். அவங்க தவெகவுடன் போகட்டும் என்பதாக கூட அந்த புரிதலில் நாம் வந்து வியூகம் அமைப்போம் என்று சொன்னார்னு. நேற்று மண்டல பொறுப்பாளர்கள் கூட்டம் இருக்க, அதில் KN நேருவிலிருந்து, ஏவேலுவிலிருந்து, தங்கம் தென்னரசிலிருந்து, ஆ ராஜாவிலிருந்து, கனிமொழியிலிருந்து கூடிய கூட்டம். அதில் ஸ்டாலின் சொல்லும் பொழுது பெண்ணினுடைய இது மாதிரி புள்ளி விவரங்கள் எடுத்திருக்காங்க சர்வே என்பதை ஒவ்வொரு மாவட்டமும் உங்களுக்கு கொடுத்துருக்கேன்னு சொல்லும் பொழுது அவரும் அப்பொழுது என்ன சொல்கிறாருன்னா, காங்கிரஸ் விஷயங்கள் கேட்கும் பொழுது அவங்க என்ன வேணால் சொல்லிட்டு போட்டுங்க, அதை கண்டுக்காதீங்கன்னு தான் சொல்கிறாரு. ஸோ கண்டுக்கிட்டு ஒரு கூட்டணியில் ஒன்று என்பதாக சொல்லலை. அதே மாதிரி மறுபடியும் ஒரு ஆங்கில ஏட்டில், இன்றைக்கி மாலை ஏட்டில் தமிழில் வந்திருக்கு, ஆங்கில ஏட்டில் இன்று காலை ஏட்டில் வந்தது, கிரீஷ் சோடங்கி வந்து சொன்னது ரொம்ப தெளிவாக நாங்கள் அதிகாரத்தில் ஆட்சியில் பங்கு என்பதை. விஷயம் என்னென்னா, காங்கிரஸ்க்கு ஒன்றுமில்லைன்னு சொல்லக்கூடிய பரப்புரை இருக்குல்ல, அதை அவங்க வந்து மறுக்கிறாங்க. என்னென்னா, அவங்க வந்து கிராம கமிட்டிகள் மூலமாக 2 லட்சம் பேரை வந்து சேர்த்து நாங்கள் புதுசாக போட்டிருக்கோம் என்பது மட்டுமல்லாமல் ஒன்றும் கிடையாதுங்க. முந்தா நேற்று காங்கிரஸ் அகில இந்தியாவிலிருந்து ஓபிசி பொறுப்பாளர் வந்து ஓபிசி அணி கூடியிருக்குங்க சத்தியமூர்த்தி பவனில் நேற்று. இன்னைக்கு என்ன ஊடக பிரிவில் யார் யார் போய் பேசணும் என்பதற்காக தேர்வு நடந்திருக்குங்க. 40 பேரை கூட்டி ஒவ்வொருத்தரையும் தனித்தனியாக. நாளை காங்கிரசினுடைய அகில இந்திய தலைவர்கள் வந்து ஊடக பிரிவுக்கு என தேர்ந்தெடுப்பது என்பதில் அவர்கள் மறுதேர்வு அதன் மீது பண்ண போகிறாங்கங்க. இப்படி காங்கிரஸ் தன்னை வலுப்படுத்துவது என்பதில் கவனமாக இருக்கிறது என்பதையும் புரிந்து கொள்ளணும்.
இதுல இன்னொரு பக்கம் இதுல புரிஞ்சுக்க. இப்போ அதிமுக பாமக ஒரு அணியில வராங்க அப்படின்னும் பொழுது அவங்க மேற்கு தமிழ்நாட்டில் ரெண்டு பேரும் ஒரு ஆதிக்க சக்தியா மாறுவாங்க இல்லையா? அது வந்து திமுக மேற்கு வடக்கு
மேற்கு வடக்கு, சென்னை அல்லாத
அப்போ திமுக கூட்டணிக்கு நெருக்கடியா மாறும் இல்லையா இந்த அலையன்ஸ்?
என்னங்க, ஆளுங்கட்சிக்கு எதிராகத்தானுங்க எல்லோருமே இருப்பாங்க. உங்களுக்கு ஆளுங்கட்சிக்கு எதிராகத்தான் வந்து அதிமுகவும் இருக்கும், சொல்லும் அளவுக்கு இருக்கக்கூடியது. ஒரு பகுதியில் சொல்லும் அளவு இருக்கக்கூடியது பாமக, அதுவும் அப்படித்தான் அன்புமணி விஷயத்தில் இருக்குது. அதே மாதிரி வந்து தவெக திமுக ஆட்சிக்கு எதிராகத்தான் இருக்குது, அதுவும். காங்கிரஸ் அந்த பக்கம் போயிருச்சுன்னு சொன்னால் அதுவும் அப்படித்தான். அப்போ இது என்ன சாதாரணமான தெரிந்த ஒரு செய்தியாகத்தானே இருக்கும் ஆளுங்கட்சிக்கு எதிராக.
நீங்கள் வந்து அதையும் தாண்டி பார்க்கணும். என்னன்னா, ஆளுங்கட்சி இந்த நெருக்கடியை சமாளிக்க என்ன செய்கிறது, என்ன செய்கிறாங்க?
என்ன செய்வாங்க
அழகாக அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கு மோடி கொடுத்த அந்த தலைப்பு இருக்க, அதாவது ஒருங்கிணைக்கப்பட்ட ஓய்வூதியம் திட்டம், அந்த தலைப்பை மாற்றி அந்த இடத்துல உறுதியளிக்கப்படும் என்ன ஓய்வூதியம்னு போட்டு 1-2 பாயிண்ட் மட்டும்தான் கூடுதலாக, ஆனால் முழுக்க முழுக்க அதை அப்படியே காப்பி ரைட் பண்ண மாதிரி தான் கொடுத்துருக்காங்க என்பதை முதலில் ஜாக்டோஜியோ ஆதரவு கொடுத்தது, ஜாக்டோஜியோ வாபஸ் வாங்கியது போராட்டத்தை, ஜாக்டோஜியோ போய் இனிப்பு கொடுத்தார்கள், இதெல்லாம் தான் வெளியே வந்த செய்தி. மறுநாள் என்ன வந்திருக்குது என்று கேட்டிங்கன்னா, இன்று ஜாக்டோஜியோவில் தலைமை எடுக்கக்கூடியது தலைமை செயலக ஊழியர் சங்கம், புரியுதுங்களா? அதனுடைய தலைமையே சிபிஎம் தான், புரியுதுங்களா? அவங்க செயற்குழுவை கூட்டியதாக ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க. அதில் இந்த தமிழ்நாடு அரசினுடைய அறிவிப்பு உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டம் என்பது சவலை குழந்தை, நீங்கள் 10 விழுக்காடு நாங்கள் கொடுக்க வேண்டும் என்று சொல்லுவதற்குத என்ன அரசு ஊழியர்கள் கான்ட்ரிபியூட் பண்ணணும் பங்களிப்பு என்பது, அதை ரத்து செய்யுங்கள் என்பதாக சொல்லியிருக்காங்க. அப்போ அவர்கள்ட்ட நேரடியாக பேசும்பொழுது அதை ஒட்டி, என்னங்க முதல் நாள் இனிப்பு கொடுத்தீங்க, ரெண்டாவது நாள் சவலை குழந்தைங்கிறீங்க என்று கேட்கும் பொழுது சிரிக்கிறாங்க. நாங்கள் கொடுக்கல இனிப்பு, அவங்க தயார் பண்ணி வச்சுக்கிட்டு கொடுத்தாங்கன்ட்டு செய்தி வருது.
அப்போ இந்த கால்குலேஷனை திமுக கூட்டணி அவங்க வளர்ச்சி திட்டங்கள், நலத்திட்டங்கள் அல்லது அறிவிப்புகள் இந்த மூலமாக முறியடிச்சிருவாங்கன்னு சொல்ல வரீங்களா?
முறியடிக்கிறது இல்லைங்க, முயற்சி எடுப்பாங்கன்னு சொல்லுங்கள். முறியடிக்க முடியுமா முடியாதா? நாளைக்கெல்லாம் தெரியும் நமக்கு எப்படி தெரியும்? முயற்சி எடுக்கிறாங்க. இந்த முயற்சிகளெல்லாம் என்ன பலன் கொடுக்குமா என்றால், 2011 தேர்தல் முடிந்த பிறகு சில முக்கிய பத்திரிகையாளரை கூப்பிட்டு பேசும்பொழுது கலைஞர் சொன்னாராம், 2006லேருந்து 11 வரை தான் நான் நிறைய நல்வாழ்வு திட்டமே கொடுத்தேன், ஆனால் இப்போ பாருங்கள், அப்போ நல்வாழ்வு திட்டத்திற்காக வாக்கு போடவில்லை என்பதை சுட்டி காட்டியதாக அதையும் சொல்கிறாங்க. இது உள்ளிருந்து ஊடகவியலாளர்கள் மத்தியில் இருந்து வர்றது, புரியுதுங்களா? அதனால் இது வந்து தெரிந்த செய்தியாக இருக்கிறது. அதே சமயத்தில் என்ன பாஜக நினைப்பது போல நீங்கள் வந்து நல்லா பார்த்தீங்கன்னா அமித்ஷாவை எடப்பாடி போய் பார்க்க போகிறாருன்னாங்க, பார்க்க போகல இல்லையா? வேலுமணி தானே போய் பார்த்தாரு.
வேலுமணி தான் 2 நாளாக பார்க்குறாரு.
ஆமாம், அன்னைக்கு 4 நாள் முன்னால் 5 நாள் முன்னால் தான் அமித்ஷா அவரோட டேட் அறிவிக்கப்படுது. 20 நாள் கழிச்சின்னு சொன்ன கள்ளக்குறிச்சி கூட்டத்தை 4 நாள் முன்னால் உடனடியாக போட சொல்லி கூட்டி அங்கு பேச போய்விட்டார் பழனிசாமி, புரியுதுங்களா? அப்போ இவருடன் போய் உட்கார்ந்துக்கிட்டு தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்று சொல்வதற்கு ஆமாம் போட தயாரில்லை பழனிசாமி.
அவங்க சொல்லிட்டாங்களே சார், இதே உள்துறை அமைச்சர் அமித்ஷா தானே சொன்னார், அதிமுக தான் தமிழ்நாட்டில் தலைமையேற்று நடத்துவாங்க என்டிஏ கூட்டணி.
அப்படி சொல்லுவாங்க. ஆனால் தேசிய ஜனநாயக கட்சி ஆட்சி அமைக்கும் சொல்லுவாங்க. நீங்கள் வார்த்தைகள் நல்லா கவனிக்கணும், அதுக்கு தான் அரசியலில். அதேமாதிரி இவர் வந்து அதிமுக தனியாக ஆட்சி அமைக்கும்னு சொல்லுவார். ரெண்டும் வெவ்வேறு என்பதை கிழக்கு ஈரோட்டில் பதாகை மாற்றும் பொழுது புரிஞ்சுக்கலையா?
நினைவு இருக்கா? சரி, நயினார் நாகேந்திரனை கொண்டு வந்தது எடப்பாடி பழனிசாமி தானே. நயினார் நாகேந்திரன் சேலத்தில் வீட்டிலேயே போய் கூப்பிட்டார்ல, மதுரைக்கு வருவதற்கு உத்தரவாதம் கொடுத்தாரா எடப்பாடி? பார்த்து சொல்கிறேன்னாரு. செல்லூர் ராஜா நினைச்சாரு. முடியும் பொழுது புதுக்கோட்டைக்கு அவர் வந்து எடப்பாடி வந்தாரா? நிறைவும் பொழுதும்.
இல்லை, என்ன கால்குலேஷன் சொல்ல வரீங்க இதுல?
அதாவது நீ சொன்னதெல்லாம் கேட்பதற்கு கூட்டணி அல்ல, எங்கள் தலைமையில் கூட்டணி, புரட்சி பாரதம் மாதிரி நீயும் ஒரு கட்சியாக கூட இருந்துக்கோ. நீ தான் 20 கொடுத்தா 4 தானே வர, அது ஒரு எங்களை வச்சு வர.
அப்போ பாமக அதிமுக தலைமையிலான அணியில் நாங்கள் இணையிறோம்னு சொல்றது வந்து இபிஎஸ் உடைய கரங்களை வலுப்படுத்துறது, இபிஎஸ் ஓட கரங்களை வலுப்படுத்துறது, அப்போ பாஜகவுக்கு எச்சரிக்கை.
இத்தனை ஆழம் இருக்கு, வலுப்படுத்துகிறது. அது மட்டுமல்ல, நீங்கள் 3 நாள் முன்னால் டிடி நெக்ஸ்டில் தலைப்பே போடுறாங்க. மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் கதவை மூடிட்டு பேசும்பொழுது எடப்பாடி ரொம்ப தெளிவாக சொல்கிறாரு, கிராமங்களிலிருந்து எனக்கு தகவல் வந்தது, பாஜக கூட்டணியினால் நமக்கு பாதகங்கள் என்று கிராம மக்கள் பேசுகிறார்கள் என்று, சாதகம் என்னெல்லாம்னு சொல்லி போட்டு நீங்கள் போய் அவங்கள கன்வின்ஸ் பண்ணுங்கன்னு சொன்னதாக தலைப்பு செய்தியே வந்திருக்கிறது.
பேசலாம் பேசலாம் பேசலாம்.
புரியுதுங்களா? அதனால் ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. அதில் அதெல்லாம் அடிமையாக இல்லை. ஆனால் இன்று திமுக ஆதரவு மாலையேட்டில் மட்டும் அமித்ஷா சொன்னதெல்லாம் எடப்பாடி செய்கிற மாதிரி தான் நடக்கிற நிகழ்வுகளை அவங்க வர்ணிக்கிறாங்க. அது அவங்களுடைய தேவை.
மக்களின் தீர்ப்பு குறித்து விருந்தினர் கேட்கலாம். டி.எஸ்.எஸ்.மணி சார், எப்படி பார்க்குறீங்க? திமுகவுக்குன்னு தான் பெரும்பாலும் வந்திருக்கு
இல்லை, ஆளுங்கட்சிக்கு என்பது எப்பொழுதுமே நீங்கள் சொல்லியிருக்கக்கூடிய புள்ளி விவரங்களிலிருந்து என்ன கேள்வி, முதல் கேள்வியிலிருந்து காங்கிரஸ் உட்பட, ஏன்னா 13ஆம் தேதி ராகுல் வராரு, கூடலூருக்கு அப்போ முடிவு பண்ண போகிறாரு, அதெல்லாம் வந்துட்டுருக்கு செய்தி வெளியே வராமல், புரியுதுங்களா? அது இருக்கட்டும், எது எப்படி இருந்தாலும். அதனால் ஆளுங்கட்சிக்கு நெருக்கடி என்பது யதார்த்தமாக இருக்கக்கூடிய விஷயந்தான். நான் ஏற்கனவே சொன்னேன், அவங்க வந்து ஜாக்டோ ஜியோ விஷயங்களில் எப்படி பின்வாங்கினாங்க என்பதையும் கூட. ஏன்னா அதெல்லாம் வந்து வெளிப்படையாக பகிரங்கப்படுத்தப்பட முடியாது. ஏன்னா இங்கே அதிகமான ஊடகங்களில் வந்து திமுக சார்பு செய்திகளும் பாஜக சார்பு செய்திகளும் மட்டும்தான் அதிகம் வரும். இதுதான் தமிழ்நாட்டின் இன்னைய நிலைமை. அதை வச்சு மட்டுமே கணக்கு பார்த்தா தெரியாது ஒன்று. அடுத்து வந்து இரு கட்சிகளுக்கும் என்று சொன்னதை வந்து ஒரு 30 விழுக்காடெல்லாம் வந்திருக்குல்ல, அது என்னன்னு சொன்னால், அது நல்ல சொன்னார், எல்லா கட்சி தலைமையுமே என்ன நம்பிக்கை இழந்து இருக்கிறார்கள் என்ற ஒரு யதார்த்தம் இருக்குது.
ஒட்டுமொத்தமா.
இதுதான் வந்து இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய யதார்த்தம். அதனால் ஒவ்வொருத்தருமே வந்து வீறு கொண்டு என்ன கூட்டணி கட்டுவது என்பதெல்லாம், தேமுதிகலாம் ராஜ்யசபா ஒரு சீட்டு பேசியாச்சு மற்றதுன்னு சொல்லி போட்டு எடப்பாடி பக்கத்தில் உள்ள செய்தியெல்லாம் இன்றைக்கி மாலையேடுகளில் பூராவே வந்துருச்சு. அதெல்லாம் வேறு, புரியுதுங்களா? ஆனாலும் என்ன அந்த வரிந்து கட்டு செய்யக்கூடிய வேலைகள் ஒரு பக்கம் போய்கிட்டு தான் இருக்குது.
நன்றி நன்றி.
இன்னொரு பக்கத்தில் பே சண்முகத்திட்ட போய் என்ன கேட்குறாங்க, கேட்கும் பொழுது மறுபடியும் இந்த ஆட்சி வந்துருமான்ட்டு கஷ்டம்தான்னு சொல்லியிருக்காரு என்பதும் கூட வீடியோலேயே பார்த்தோம்.